தமிழகத்தில் மேலும் 16 பேருக்கு கொரோனா தொற்று கண்டறியப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். அண்டை மாநிலமான கேரளாவில் தொடர்ந்து கொரோனா தொற்றினுடைய தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் அதன் தொடர்ச்சியாக தற்போது மெல்ல மெல்ல தமிழகத்திலும் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. நேற்று 9 பேருக்கு தொற்று பாதிக்கப்பட்ட நிலையில் தற்போது மேலும் 16 பேருக்கு தொற்று உறுதியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரகுவரன் இணைப்பில் இருக்கிறார். ரகுவரன், விவரங்கள்.
நந்தா, கொரோனா தொற்று கேரளாவில் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் தமிழகத்திலும் இன்ஃபுளுன்சா தொற்றுடன் சேர்ந்து கொரோனா தொற்றும் அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. நேற்று 9 பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகி இருந்த நிலையில் இன்று 16 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தமாக பாத்தீங்கன்னா நேற்று 36, 38 பேர் சிகிச்சையில் இருந்தார்கள். இந்நிலையில் இன்று அது 48ஆக அதிகரித்திருக்கிறது. மொத்தமாக இன்று மட்டும் 6 பேர் டிஸ்சார்ஜ் ஆனதுனால கூடுதலா 48 பேர் இன்று கொரோனாவில பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 10 நாட்களுக்கு முன்பாக ஒற்றை இலக்கத்துல இருந்த இந்த கொரோனா பாதிப்பு 6 பேர் 7 பேர் மட்டும் தமிழகத்தில் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று அது 48ஆக அதிகரித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் RT-PCR டெஸ்டும் அதிகரித்திருக்கிறாங்க. ஏன்னா காய்ச்சலால் வரக்கூடியவங்க மற்றும் அந்த எல்லையோரங்களில் இருக்கக்கூடிய காய்ச்சல், தும்மல், இருமல் பிரச்சனை சொல்லக்கூடியவங்களுக்கும் RT-PCR டெஸ்டும் அதிகரிச்சிருக்காங்க. மொத்தமா பாத்தீங்கன்னா 309 பேருக்கு பரிசோதனை செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா சென்னையில தான் 18 பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. அதே போன்று கோவையில் அதிகபட்சமாக சென்னையை விட கோவையில் 7 பேருக்கும் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி இந்த ரூரல் பகுதியில எங்கெங்க எந்தெந்த மாவட்டங்கள்ல எவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, எந்த அச்சமும் ஏற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பொது சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. நந்தா.
நன்றி ரகுவரன், விரிவான விவரங்களுக்கு.